ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் சிக்கன் குழம்புங்க. ரொம்ப நாளாக ஆகுது சமைச்சு சாப்பிட்டு.
ରହ ଟିକେ, ତୋ ଟିକେ ଟିକେ ତଳିଆ।
ஒடிசாவில் இருக்கும்போது வந்துட்டு நம்ம மரியா சிஸ்டர் வந்திருந்தாங்களா, அப்போ தான் சமைச்சு கொடுத்தாங்க எனக்கு. அதுக்கப்புறம் சமைக்கலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் எதுக்கு நான் வந்துட்டு சிக்கன் குழம்பு இன்றைக்கி செஞ்சுருக்க மாட்டாங்க. நான் வந்துட்டு நான் ஊருக்கு போயிடுவேன், அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் இன்னும் ஒரு வாரத்தில். ஆனால் அங்கே வந்துட்டு செய்ய மாட்டாங்க. ஏன்னா தம்பி வந்துட்டு மாலை போ மாலை போட போகிறாங்க. ஒரு மாதம் வரையிலும் நான் அங்கே அம்மா வீட்லேயும் நான்வெஜ் கிடையாதுங்க.
ର ର ର ର ର ର, ମୋ ହାତଟା ପୋଛିଦିଏ।
அதனால் நம்ம இங்கேயே செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடணும். அதனால தான் நான் வந்துட்டு இன்றைக்கி சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி சிக்கன் குழம்பும் நாளைக்கு வந்துட்டு மீன் குழம்பு செய் செய்யணும். அதனால் இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கொஞ்சம் நான்வெஜ் செஞ்சு தான் சாப் சாப்பிடணுன்ட்டு நான் நினைக்கிறேன். அவங்களும் சாப்பிடுவாங்க, சிக்கன் சாப்பிடுவாங்க, மீன் சாப்பிடுவாங்க. மற்றபடி மட்டன், கருவாடு, இறால் அதெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க.
କଣ ରୁଟି ଖାଇବି?
எனக்கு பிடிச்சிருக்கு, அதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவேன். சரி, ஓகே. அப்புறம் வந்துட்டு நம்ம சிஸ்டர் எட்டி சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த பக்கத்துல எல்லாம் வந்துட்டு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ବସି।
நான் எங்களோட பில்டிங்கில் வந்துட்டு நாங்கள் இருக்கிறது வந்துட்டு செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். மொத்தமாக மூணு ஃப்ளோர் வந்துட்டு அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்துட்டு ஒரு நாலு ரூம், ரெண்டாவது ஃப்ளோரில் நாலு ரூம், மூணாவது ஃப்ளோரில் நாலு ரூம், மொத்தமாக வந்து பன்னெண்டு ரூம் இருக்கு. எட்டி எத்தனை ரூம் இருக்குது மொத்தமாக?
பன்னெண்டு ரூம்.
ம் பன்னெண்டு ரூமு தான் இருக்குது. பன்னெண்டு ரூம் இருக்குது. அவ்வளோதான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு ரூமில் எவ்வளோ பேர்லாம் எனக்கு தெரியாது. நாங்கள் இருக்கிறது செகண்ட் ஃப்ளோரில் வந்துட்டு லாஸ்ட்டில் இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டில் வந்துட்டு அவங்க சித்தப்பா இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு லாஸ்ட்டில் இருக்கிறோம். இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சது. மற்றபடி எத்தனை பேர் இருக்கிறாங்கலாம் எனக்கு தெரியலை. ஆனால் வாரவங்க வேலைக்கு போவாங்க, இருப்பாங்க. ஆனால் இருக்கிற இடமே தெரியாதுங்க.
ତୁ ବସି ଟିକେ ଖାଇ ରୋଷେଇ କର।
உண்மையில் அப்படித்தான் இருக்குதுங்க.
ତୁ କାଖ ହେଇ ଖାଇବୁ, ମୁଁ ରୋଷେଇ ଯୋଉ ମ୍ୟାଗି କରିବି।
ரொம்ப சைலண்டாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டைம் பாஸ் ஆகுதா ரூமில், இல்லை ஸ்வைன் போனதுக்கப்புறம் எப்படி ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வந்துட்டு டைம் இல்லைங்க சுத்தமாக. டைம் பாஸ் எல்லாம் டைம் சீக்கிரமே போகுது எனக்கு. எதுக்கு தான் போகுதுன்னு தெரியாமல் தெரியல, அந்தளவுக்கு போகுது. ஏன்னா எனக்கு டைம் பத்த மாட்டுது. வேலை, வீட்டு வேலை நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு அப்புறம் வந்துட்டு பூவா நம்ம கவனிச்சுக்கணும்ல. பூவா வந்துட்டு விளாடுறதுக்கு இங்கே யாருமே இல்லை. நம்ம தான் நம்ம பூவாவோட நம்ம தான் இருந்தாகணும். அதனால் பூவாவோட இருக்கிறதுனால எனக்கு வந்து டைம் போகிறது தெரிய மாட்டேங்குது. அதனாலுமே டெய்லியுமே என்னால் வீடியோ எடுத்து அப்லோடு பண்ண முடியலை. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கிறோம்.
இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா? இது கருவாடு தாங்க. நேற்று நான் தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கருவாடு இருந்துச்சு. பார்த்த உடனே வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக ஆகுது கருவாடெல்லாம் சாப்பிட்டு. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதான் வாங்கிட்டேன். நாகப்பட்டினம் நெத்திலி கருவாடுன்னு போட்டிருக்கு பாருங்க. இது எங்கள் ஊர், எங்கள் ஊர் பார்த்தா ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் பாருங்கள், எறும்பு வந்துருச்சுங்க. இது ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி எறும்பு உள்ளார பூந்துருச்சு. ஸ்வயனுக்கு கருவாடு பிடிக்காது, இருந்தாலுமே வாங்கிட்டு வந்தால் சொல்ல போகிறாங்க. அவங்க சாப்பிடலை, நான் நான் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அந்த டைமில் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து காலை டைம். இது வந்து இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்னென்னா அவல் தான். அவல் தான் ஸ்வயன் சாப்பிடுவாங்க.
எனக்கு வந்துட்டு கருவாடு இருக்குது. நான் வந்துட்டு கருவாடு வச்சு பழைய சோறு இருக்குது கொஞ்சமாக, அதை வச்சு நான் சாப்பிட்ருவேன். ஸ்வயன் வந்துட்டு அவள் வச்சு சாப்பிட்ருவாங்க. காலையில் இப்படி தான் எங்கள் எங்களுக்குள்ள டிஃபன் வந்து மதியத்துக்கு மேலே தான் நாங்கள் சாப்பாடு செய்வோம். நான் வந்துட்டு ஊறுகாய் மிளகா வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதையுமே வச்சு சாப்பிட்ருவேன். அவளுக்கு வந்துட்டு ஸ்வயன் வந்து தயிர் அப்புறம் வந்து சர்க்கரை இதை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்வயனுக்கு வந்துட்டு தயிர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தயிரை சும்மாவே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அவலில் போட்டு அப்புறம் வாழைப்பழம் போட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது வந்து ஒடிசாவில் உள்ள டேஸ்ட்டு. ஒடிசாவிலுமே இப்படி தான் சாப்பிடுவாங்க. கருவாடாவில் வந்துட்டு நான் வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு சில்லி பவுட்ரு, சிக்கன் பொடி இது ரெண்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வயனுக்கு வந்துட்டு தயிர் ரெடி, அவல் ரெடி பண்ணியாச்சு. அவங்க சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. ஸ்வயனை வீடியோவுக்கு வா மூஞ்ச காட்டு அப்படின்னுட்டு இருந்தேன். அவங்க வந்துட்டு காட்ட மாட்டேன்னு வெக்கப்பட்டு போயிட்டு இருந்தாங்க.
என்னதான் இப்படி வெக்கமோ உனக்கு தெரியல போ. ம் காமி தண்ணி மிக்ஸ் பண்ணி தயிர் சர்க்கரை பாருங்களேன், மூஞ்ச காட்ட மாட்டேங்கிறது பாருங்களேன். நீ காட்டவே வேண்டாம் சாமி அப்படின்னு இல்லை திரும்பி இவனா நீனும் திரும்பி நில்லு, திரும்பாத நீ ரெண்டு பேருமே அப்படி திரும்பி நில்லுங்க. இங்க வா, உன்னை அதுக்காக விட மாட்டேன். ஏய் ஏய் இந்த மாதிரி வெக்கப்பட
லாக் பண்ணிருக்கேன். கடலெண்ணெய் கொஞ்சமாக இருந்துச்சு, அதை ஊற்றிக்கிட்டேன். கடலெண்ணெயில் செஞ்சால் சாப்பா சமைச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு வந்து இங்கே இருக்கு பாருங்க. இந்த சாதம் தான் கா நைட்டு எடுத்து வச்சோமா கொஞ்சமாக அந்த சாப்பாடு இருக்குது. நான் சாப்பிட்ற போக சாப்பாடு ரெடி பண்ணணும். ஃபேமஸ்னால் வந்துட்டு கருவாடு உப்பு ரெண்டு தாங்க ஃபேமஸ் நாகப்பட்டினத்தில். அதனால நான் கருவாடு சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த ருசி என் நாக்கில் இன்னுமே இருந்துச்சு. கருவாடு மீன் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடும்ல. கருவாடெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏய் எட்டி உள்ள என்ன பண்ற?
வரமாட்டேன் வெளியில. செல்லு பார்த்துட்டு இருக்கிறான். நம்ம பூவாவுக்கு என்ன கொடுக்க போகிறோம்னா காலையில் டெய்லி தான் கொடுப்போம். இது வந்துட்டு ஜுன்னான்னு சொல்லுவாங்க. சுண்ணான்னா சத்து மாவு தாங்க. நம்ம வந்துட்டு ஒடிசாவில் காய வச்சு அரைச்சோமா, அரிசி பருப்பு உளுந்து பச்சை பயிறுன்ட்டு அதுதான் அதுதான் நான் வந்துட்டு கூழு மாதிரி செஞ்சு கொடுப்பேன்.
நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்வைன் ரூமை விட்டு வெளியிலே வரல, உள்ளாரே உட்காந்துட்டு தண்ணி வேணும் அப்படின்னாங்க. அதான் கொண்டு வந்து கொடுத்தேன்.
பாருங்க ஸ்வைன் வைக்க போடுவோம் பாருங்க. போட்டு விடு, நீ போட்டு விடு. உன்னை ஜூம் பண்ணி உன்னை ஜூம் பண்ணி எடுக்கிற மாதிரி மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு.
ஸ்வைன் வைக்கப்படுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் காமெடி பண்ணிகிட்டு இருப்பேன்.
இப்போ ஒரு டம்ளர் நான் சாப்பிட போகிறேன். இங்கே இருங்க கருவாடு பார்த்த உடனே எனக்கு அப்படியே வாயிலிருந்து எச்சி ஊறுது. ரொம்ப நாளாகுது. அப்புறம் இந்த மிளகா இருக்குது, இதுக்கு சாப்பாடு கம்மியாக தான் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். பூவாக்கு தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன். பூவாக்கு நான் ஊட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் வந்துட்டு சிக்கன் தான். பாருங்கள், பையன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி சிக்கன் குழம்பு நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். கருவாடு வச்சு சுயன் தான் சிக்கன் குழம்பு செய்வாங்களாம். கருவாடு சாப்பிட்றியா? இந்தா. இது சீயா உனக்கு கிடைக்கணுமே இது. இந்தா மோந்து வாரு. இது மோந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துக்கே போயிடலாம். இந்தா இந்தாண்ணா. கழுதைக்கு கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அதோட மீன் என்னன்னு தெரியுமா? தெரியாது. சிக்கன் குழம்பு நல்லா செய்யற இல்லைன்னா வச்சுக்க. என்னம்மா
ஸ்வைன் தான் சமைக்கிறேன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒடிசாவில் இந்த மாதிரி தான் சமைப்பாங்களா, நம்ம சமைக்கிற மாதிரிலாம் சம சமைச்சா சாப்பிட மாட்டாங்க. சரின்ட்டு அவங்க இஷ்டப்படியே சமைக்கட்டுன்னு விட்டுட்டேன். அவங்க தான் சமைக்கிறாங்க. இப்படி தான் அண்ணியுமே எனக்கு வந்துட்டு செஞ்சு கொடுத்தாங்க. ஊரில் சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் அரை கிலோ. அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி கொடுத்துட்டேன். செய்கிறது மட்டும் தான் அவங்க, மற்ற எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். இஞ்சி பூண்டு அரைச்சி கொடுக்கணும், அப்புறம் வெங்காயம், அப்புறம் தக்காளி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், செஞ்சிட்ருக்காங்க.
எண்ணெய் வந்துட்டு அதிகமாக ஊற்றுறாங்க. நான் வந்துட்டு ஒரு பாக்கெட் வந்து கட் பண்ணி ஊற்றாம வச்சுருந்தேன். ஏன்னா அது பாருங்களேன், எண்ணெய் பத்தலையா, அவ்வளோ எண்ணெய் ஊற்றியும் பத்தலைன்னாங்க. அதை நான் பிடுங்கி வச்சிட்ருந்தேன். எண்ணெய் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. போதும் இதில் சமைச்சிடுங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சமைச்சிட்ருக்குறாங்க. நான் இதை நான் கட் பண்ணி ஊற்றிருந்தேன், இருக்கிற எண்ணெய் எல்லாமே ஊற்றிருப்பாங்க. அதனால தான் வாங்கி வச்சுட்டேன் நான். ஆம்பளைங்களெல்லாம் அடுப்புக்குள்ளேயே விடக்கூடாதுங்க. நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு சமைச்சி சாப்பிட்டுக்கிட்டாங்கன்னா நம்ம சாப்பாடு பிடிக்காம போயிடும். அதுதான் உண்மை. பொம்பளைங்க மட்டும்தான் அடுப்பங்கரையில் இருக்கணும், ஆம்பளைங்களை விடவே கூடாது. ஆனால் சுயன் வந்து நல்லா சமைப்பாங்க. இருந்தாலும் ஆயில் அதிகமாக இருக்கும். தக்காளி வந்துட்டு எப்படின்னா இதில் வந்துட்டு எண்ணெயில் வதக்கிக்க மாட்டாங்க, மிக்சிலே அரைச்சிக்குவாங்க. எல்லாம் அரைச்சிக்குவாங்க. அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தாங்களா, உருளைக்கிழங்கு வந்துட்டு போடுவாங்க சிக்கன் குழம்புக்கு. அதுவுமே வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு நல்லா எடுத்து வச்சுட்டாங்க. பூவாக்கு நான் வந்துட்டு கொஞ்சமாக சாம்பார் வைக்க போகிறேன். ஏன்னா அவன் என்ன சாப்பிடுவான், நாங்கள் சிக்கன் சாப்பிடுவோம். ஆனால் பூவா கொஞ்சமாக காய் போட்டு சாம்பார் வச்சுட்டேன் அவனுக்கு சாப்பாடு கொடுக்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு வதக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பிரியாணி இலை, அப்புறம் வந்துட்டு இந்த பட்டை கிராம்பு எல்லாம் போடுவோம்ல, இதுலலாம் எதுவுமே போட மாட்டாங்க இவங்க. அப்புறம் சோம்பெல்லாம் பெரிய சோம்பு போடுவாங்க, அதெல்லாம் போடுறதில்ல. எப்பவும் போல் வந்துட்டு எண்ணெயில் போட்டு அந்த இஞ்சி பூண்டு தக்காளி அதுதான், வெங்காயம், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அதுதான் போடுவாங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் ஊ தண்ணி ஊற்றுவோம். பச்சை தண்ணி பச்சை தண்ணி ஊற்ற மாட்டாங்க, சுடு தண்ணி தான் ஊற்றுவாங்க. இதில் என்ன மசாலா போடுவாங்கன்னா மஞ்சள் பொடி, அப்புறம் ஜீரகத்தூள் போட்டாங்க. அப்புறம் வந்துட்டு கறி பவுட்ருன்னு ஒன்று இருக்குது, அது போட்டாங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு, அப்புறம் சிக்கன் பவுட்ரு அதுதான் போட்டாங்க, வேறு எதுவும் போடலை. பூவாக்கு வந்துட்டு குக்கரில் சாம்பார் வச்சுட்டேன். இங்கே வந்துட்டு கறி போட்டுட்டாங்க. கறி போட்டு நல்லா மசாலாவில் வெந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இதில் சுடு தண்ணி ஊற்றுவாங்க. சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். இப்போ குழம்பு ரெடி ஆகிடும். எங்களுக்கு மதிய சாப்பாடு ரெடி ஆகிடும். இப்போ ஸ்வைனுக்குமே வந்துட்டு இது வந்துட்டு மதியம் சாப்பிட்டுட்டு மூணு மணிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு இந்த சப்பாத்தியை வந்துட்டு சிக்கன் கிரேவி கொடுத்து விட்றலாம். அவ்வளோதான், எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட போகிறோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு நம்ம பாப்பா வருவாள்ல, அவங்க வீட்டுக்கு குழம்பு கொடுத்தாச்சு. மீதி குழம்பு நாங்கள் இப்போ சாப்பிட்டுடுவோம். அப்புறம் வந்துட்டு ஸ்வயனுக்கு வந்துட்டு சப்பாத்தி வச்சுட்டு அவ்வளோதான். குழம்பு ஒரு வேளை தான் போட்டு முடிச்சிருவோம் நாங்கள். நைட்டுக்கு வேணுமே சப்பாத்தி தான்.
ஹாய் சித்தி, மாடு சரியான எருமை மாடு. ஊற்று குழம்பு ஊற்று. ஓ சாந்தி ஓம் சாந்தி. இது வந்து இது சப்பாத்திக்கு கொண்டுட்டு போகிறாங்க.
போதும்.
போடு கொஞ்சம்.
போதும் போதும்.
பத்துமா போதும், இன்னும் கொஞ்சம் ஊற்று.
வேண்டாம் நம்ம.
இப்போ நாங்கள் இந்த குழம்பு எல்லாமே நாங்கள் முடிச்சிருவோங்க. இப்படி வச்சுக்க சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம், டேஸ்ட்டாக இருக்கு. அருமை அருமை. இந்தா.
நான் ஒன்றும் ஊட்ட மாட்டேன்.
நீ எனக்கு ஊட்ட வேண்டாம்.
தின்னு வீடியோ எடுத்தாலும் ஊட்ட மாட்டேன்.
வீடியோ எடுத்த ஊட்ட மாட்டியா? வீடியோ எடுக்கிறனால தாங்க ஊட்டம். வீடியோ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.